வந்தா மலை போனா முடின்னு ஒரு சொல்லாடல் இருக்குங்க. ஏன் ஒரு சில பாட்டு கூட இருக்கு.
வந்தா மலை போனா முடி.
வந்தா மழை போனா மயிருன்னு போடா.
ஆனா நெசமாவே முடி போயிடுச்சுன்னா நம்ம ஹேரா போயிடுச்சுன்னு ஃபீல் பண்ணாம இருப்போமா? இந்தியாவில் வருஷத்துக்கு 54,000 கோடி டர்ன் ஓவர் ஆகுது முடியை பராமரிக்கிற பிசினஸ்ல மட்டும். Shampoo, hair oil, hair colour இதுல மட்டும் இவ்வளவு பிசினஸ் ஆகுதுங்க. அரிய வகை காட்டுல இருந்து அரிய வகை மூலிகையால இதை தயாரிச்சிருக்கோம். இதை 2 வாரம் தடவைனா முடி முளைச்சிரும், 4 வாரம் யூஸ் பண்ணா நார்மல் ஆகிடும்னு விளம்பரத்தை பார்த்து நம்பி நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. இப்பவும் ஏமாந்துட்டு இருக்காங்க. இந்த 2 வாரம் 4 வாரத்துலலாம் ஒரு ஆயிலை யூஸ் பண்ணி முடி பிரச்சனைக்கு தீர்வு கொண்டு வர முடியாதுன்னு ஆய்வுலயே சொல்லியிருக்காங்க. நார்மலா நம்ம தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணா கூட மினிமம் 3 மாசத்துல இருந்து 6 மாசம் வரைக்கும் யூஸ் பண்ணாதான் அந்த எண்ணெயோடைய பெனிஃபிட் கிடைக்குங்க. சரி, இந்த முடிக்கு என்னதாங்க தேவை? முடி வளர்றதுக்கும் இளம் நரை வராம இருக்கிறதுக்கும் ஹேர் ஃபால் ஆகாம இருக்கிறதுக்கும் ஒரு சில விட்டமின் இருந்தாலே போதுங்க. Vitamin E, vitamin C, vitamin D, vitamin B7, B12, அப்புறம் இரும்பு சத்துங்க. இதெல்லாம் பேலன்ஸ்டா இருந்தாலே போதும், நம்ம முடியை வச்சு மலையவே இழுக்கலாம். இந்த விட்டமின்ஸ் எல்லாமே நம்ம தயாரிக்கிற இந்த எண்ணெயில இருக்குங்க. இந்த எண்ணெயில 60க்கும் மேற்பட்ட மூலிகைகளை கலந்துருக்கும். இந்த மூலிகையெல்லாம் அமேசான் காட்டுல இருந்து எடுத்தது இல்லைங்க, நம்ம ஊர்ல நம்ம காட்டுல எடுத்தது. எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச மூலிகைகள் தான். இந்த மூலிகையோட லிஸ்ட் பிளஸ் இந்த மூலிகைகள்ல இருக்கக்கூடிய முடிக்கான விட்டமின் என்னென்ன இருக்குன்றதையும் டிஸ்கிரிப்ஷன்ல இல்ல கமெண்ட்ல போடுறோங்க. இந்த ஆயில நாங்க பாரம்பரிய முறைப்படி தாங்க தயாரிக்கிறோம். மூலிகைகளை அம்மிக்கல் ஆட்டுக்கல்ல போட்டு நல்லா ஆட்டி பெரிய பாத்திரத்துல போட்டு செக்கில ஆட்டின தேங்காய் எண்ணெயை ஊத்தி ஸ்லோ ஃபிளேம்ஸ்ல 5 மணி நேரம் சுட வைப்பாங்க. கொதி வரத்துக்கு முன்னாடியே இறக்கி வச்சிருவோம், நல்லா ஆற வச்சிருவாங்க. மறுபடியும் அடுத்த நாள் 5 மணி நேரம் மிதமான சூட்ல சுட வைப்போம். எண்ணெய் கொதி வரத்துக்கு முன்னாடியே இறக்கிடுவோம். இதே தான் 5 நாளைக்கு செய்வோம். 6வது நாள் வடிகட்டி 21 நாள் வெயில வச்சிருவோம். 22வது நாள் ஹேர் ஆயில் ரெடிங்க. இந்த எண்ணெயை 2 வயதுக்கு மேல இருக்கிற குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். குறிப்பா 40 வயசுக்குள்ள இளம் நரை இருக்கிறவங்க யூஸ் பண்ணா நிறைய ரிவர்ஸ் பண்ணுங்க. 45 வயசுக்குள்ள முடி கொட்டுறவங்களுக்கும் தலையில வழுக்க இருக்கிறவங்களுக்கும் யூஸ் பண்ணா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்புறம் சம்பட்ட கலர்ல இருந்து கருப்பாக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதை யூஸ் பண்ணலாம். முடியை நான் ஆரோக்கியமா வச்சுக்கணும் அப்படின்றவங்களும் யூஸ் பண்ணலாம். இது முடியோடைய வேரை ஸ்ட்ராங் ஆக்குங்க. இந்த ஹேர் ஆயில் வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றிங்க.